இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போய் உச்சநீதிமன்றத்தில் ஒரு சரியான தீர்ப்பை இந்த நீதிபதி நாகப்பிரசன்னா அவர்கள் தீர்ப்புக்கு கொட்டு வைக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை வாங்கி ஜெய் ஸ்ரீராம் என்று மசூதிக்குள் முழக்கமிடுவது அது மத உணர்வுகளை புண்படுத்தியதாக ஆகாது அப்படின்னு சொல்லி அதை ரத்து பண்ணுது.
ஓ. ம். ம். அப்படின்னு சொல்கிறாரா? ஓ.
அதை ரத்து செய்த நீதிபதியும் இன்னைக்கு kamal haasan மன்னிப்பு கேட்க சொன்ன நீதிபதியும் அவரே ஒரே ஆள் தான். அவர் தான் Nagaprasanna.
ஓ.
The public discussion with people participation is a basic feature and a rational process of democracy. பொதுமக்கள் மத்தியில் விவாதங்களை ஊக்குவிக்கிற வேலையை ஒரு அரசாங்கமே செய்யணும். ஒரே ஒரு கிராமத்திலே படத்தோட கதை வந்து சாதி ரீதியான இடஒதுக்கீடு கூடாது,
ம். ம்.
பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தான் கொடுக்கணும். அதாவது இன்றைக்குள்ள ஒரு பார்ப்பனிய ஐடியாலஜியை
ம்.
யார் என்ன கருத்தை விரும்பினாலும் அந்த கருத்தை வந்து சொல்லலான்றதான். இப்போ அதை சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீதிமன்றம் நீ மன்னிப்பு கேள்வி நிர்பந்தம் பண்ணால் எப்படி? இப்போ இந்த kamal haasan சொன்ன கருத்து தப்புன்னு நீதிபதி எப்படி முடிவுக்கு வந்தார்? அவர் எக்ஸ்பர்ட்டா? யார்கிட்ட கேட்டார் அவர்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
தக்லைப் படவிழாவில் kamal haasan பேசியது ஒரு பெரிய சர்ச்சையாகி இன்னைக்கு Karnataka high court டுக்கு போய் இன்னைக்கு அங்கே ஒரு கண்டிஷன் போய் ஒரு தீர்ப்பு மாதிரியே வெளியே இருக்கிறது. அதாவது நீதிபதியே சொல்கிறாங்க, பிரச்சனை பண்ணது நீங்கள் தான், நீங்கள் மன்னிப்பு கேட்ட கூட தவறு இல்லைங்கிற மாதிரி ரேஞ்சில் பேசியிருக்காங்க. இன்னைக்கு kamal haasan ரிப்பீட் பண்ணியிருக்காரு, தவறாக புரிந்துள்ள விஷயத்துக்கு நான் எப்படி வந்து மன்னிப்பு கேட்க முடியும்னு மன்னிப்பு கேட்க முடியாத கராராக பேசியிருக்காரு. முதல் கட்டமாக எப்படி பார்க்குறீங்க? கோர்ட்டில் என்ன நடந்தது?
அதாவது முதல்ல தக் லைஃப்னு ஒரு படம் kamal ஹாசனோட ராஜ்கமல் கம்பெனி தயாரிக்கிறாங்க, மணிரத்னம் டைரக்ஷனில். அந்த படத்தோட ஒரு ப்ரொமோஷன் நிகழ்வு, அந்த நிகழ்வில் kamal haasan பேசுகிறார். அதில் தமிழில் இருந்து தான் கன்னடம் பிரிந்தது வந்தது அப்படின்னு பேசினார்ன்றதான் இப்போ பிரச்சனைக்குரிய மையப்பொருள். இப்போ தமிழ்லேருந்து கன்னடம் வந்துச்சா, கன்னடத்துலேருந்து வேறு மொழி வந்துச்சா, சமஸ்கிருதத்துலேருந்து வந்துச்சா, ஹிந்திலேருந்து வந்துச்சா, மலையாளம் முந்தினதா, கன்னடம் முந்தினதா, தமிழ் முந்தினதா அப்படின்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது வந்து பல்வேறு பல்வேறு கருத்துக்களை வந்து பலரும் சொல்கிறாங்க. மொழியியல் வல்லுநர்கள் அதற்கான ஆதாரங்களை கொடுக்குறாங்க.
வரலாற்று ரீதியான ஆதாரங்கள் கொடுக்கப்படுது. எந்த மொழி இலக்கியங்கள், மொழி எழுத்து எல்லாமே வந்து சமூகத்தில் நிறைய இந்த கருத்துக்கள் பலராலும் முன்வைக்கப்படுகிறது. இப்போ அதில் ஒரு கருத்தை வந்து kamal haasan சொல்லியிருக்கார். இப்போ அந்த கருத்தை சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படின்றதான் கேள்வி. இதே இது Karnataka வில் கன்னட மொழி தான் உலகத்திலே தாய்மொழி, அந்த மொழியிலேருந்து தான் எல்லா மொழியும் வந்துச்சு, தமிழ் அதுலேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் சொல்லலாம், சொல்லக்கூடாதுன்னு இருக்கா?
ம்
மலையாளத்துலேருந்து எல்லா மொழியும் வந்துச்சு, சமஸ்கிருதத்துலேருந்து எல்லா மொழியும் வந்துச்சுன்னு அமித்ஷா சொல்லலையா?
ம் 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 அது பேசும் பொருளை மாறலையே.
அதுபோல் அதே போல் வந்து யாரும் எல்லாரும் வந்து அவங்கவுங்க மொழியை ப்ரைடாக வந்து சொல்லலாம், சொல்லக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் அதற்கு மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, வரலாற்று ஆதாரங்கள் என்ன, இதெல்லாம் கலந்து தான் அது வந்து முடிவு செய்யப்படும். அதனால் இப்போ kamal haasan கருத்து சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். அதை மறுக்கலாம். Karnataka வில் இருக்கிற யார் வேணாலும் மறுக்கலாம், அங்கே உள்ள அமைச்சர்கள் மறுக்கலாம். kamal haasan சொன்னது வந்து அந்த செய்தி தவறானது, வரலாற்று ஆதாரங்கள் இதுக்கு மாற்றம் இருக்குது என்ற விவாதத்தை தொடங்கலாம், பேசலாம். அதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதங்கள் தான், அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எந்த சமூகத்தில் விவாதங்கள் ஆரோக்கியமாக நடக்குதோ அந்த சமூகம் தான் ஜனநாயக சமூகமாக கருதப்படும். இப்போ அப்படி சொல்லிட்டு கடந்து போக வேண்டிய ஒரு பிரச்சனை இல்லை. இதை பிரச்சனையாக்கி கொஞ்சம் பேர் அங்கே அரசியல் பண்ணுறாங்க. அது ஒரு குறுகிய இனவெறி, மொழி வெறி அரசியல். எந்த வெறியாக இருந்தாலும் அதை நம்ம எதுக்குறோம். மொழி பற்று இருக்கலாம், வெறி இருக்கக்கூடாது.
ம் ம்
அதே போல் வந்து இனப்பற்று இருக்கலாம், வெறி இருக்கக்கூடாது. எந்த வெறி, அது மத வெறியாக இருந்தாலும் சரி, இன வெறியாக இருந்தாலும், மொழி வெறியாக இருந்தாலும் அது மனித குலத்துக்கு எதிரானது, சகோதரத்துவத்துக்கு எதிரானது, அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அதனால் கருத்துக்களை விவாதிக்கிற பிரச்சனை இல்லை. kamal haasan தப்புன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அது சொல்லாமல் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது Karnataka வில் உள்ள பலரும் செய்த தவறு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த பிரச்சனையை ஒரு மெச்சூரிட்டியாக தான் டீல் பண்ணுறாங்க இங்கே உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள்.
ம் ம்
சீமான் போன்ற ஒரு சில அறவேக்காடுகள் தவிர மீதி எல்லாருமே வந்து இதுக்கு நம்ம ஒரு பதில் கருத்து சொல்லி அதை ஒரு பிரச்சனையாக மாற்ற வேணாம் அப்படின்னு எல்லாரும் கடந்து போகிறாங்க.
ம் ம்.
அதான் ஒரு நாகரிகமான முறையில் இதை அணுகிறது. இதே போல் Karnataka விலையும் கொஞ்சம் பேர் பேசணும். இப்போ அவர் என்ன பேசுனா தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனால் முடிஞ்சு போச்சு. அதை செய்யாமல் இது தொடர வர்றது தான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த கண்ணோட்டம் அப்படின்றது ஒரு குறுகிய காலத்தில் தான் அப்படி நிறைய பரவிட்டு வருது. குறிப்பாக சனாதனவாதிகள், இந்துத்துவவாதிகள் கருத்து சமூகத்தில் மேலோங்கிற போது எந்த பிரச்சனையும் சென்சிட்டிவாக மாற்றுறது. ஒரு மோடிக்கு எதிராக கருத்து சொன்னால் அது நாட்டுக்கு எதிராக சொல்லிட்டான், பிஜேபி எதிராக கருத்து சொன்னால் நாட்டுக்கு எதிராக சொல்லிட்டான், மோடியோட பகல்காம் தோல்வியை கேள்வி கேட்டால் அது நாட்டுக்கு எதிராக பேசிட்டாங்க, இராணுவத்துக்கு எதிராக பேசிட்டாங்க, தேச துரோகம் என்று பேசுவது, இஸ்லாமியர்களை பேச விடாமல் தடுக்கிறது. அதே அடிப்படைவாதத்தில் தான் இந்த கருத்தும் Karnataka வில் பலர்கிட்டருந்து வருது. அது ஏற்புடையது அல்ல. ஒரு நாடு என்ற முறையில் நாம் அப்படி இருந்தோம்னா இந்த நாட்டில் ஜனநாயகம் என்பது இருக்காது அப்படின்றத யதார்த்தமான உண்மை. இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, கோர்ட் அதான் நம்ம ரொம்ப முக்கியமாக விவாதிக்க வேண்டிய பிரச்சனை. கர்நாடகா உயர்நீதிமன்றத்தை கர்நாடகா விநியோகஸ்தர்களோ இல்லை ராஜ்கமல் நிறுவனமோ அணுகிறாங்க. அணுகி எங்கள் படத்துக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லலாம், கொடுக்கலன்னு சொல்லலாம். அதோடு அது முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக வந்து சட்டப்படி அப்படின்னா பாதுகாப்பு கொடுக்கணும்,
அதான் சரி.
அதான் சரி. அப்படி இல்லைன்னா கூட மெரிட்டில் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவங்க சுப்ரீம் கோர்ட்டு கூட போகட்டும். அதை விடுத்து சட்டத்துக்கு புறம்பான வழியில் நீதிபதி சொல்கிறார், கமல் எப்படி அதை பேச போச்சு, அவர் என்ன எக்ஸ்பர்ட்டா, மொழியியல் வல்லுநரா, அவர் இந்த கருத்தை எப்படி சொல்ல முடியும், மக்களோட சென்டிமெண்ட்டை எப்படி காயப்படுத்த முடியும், அவர் மன்னிப்பு கேட்கணும், அவர் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தானே கேட்குறாரு, அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும்.
ம். ம்.
ஏன் மன்னிப்பு கேட்குறதுல அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீதிபதி திரு நாகப்பிரசன்னா அவர்கள் பேசினதா இன்றைக்கி எல்லா பத்திரிகையில் ரிப்போர்ட் ஆகிருக்கு.
ஆமாம்.
இப்போ அவர் பேசுனதோட பிரச்சனை என்னென்னா, ஒரு நீதிபதி அவருக்கு வந்து மாநிலம், மொழி இதெல்லாம் நீதிபதிக்கான கூறுகள் அல்ல. நீதிபதிக்கான ஒரே மொழி அரசியல் சட்டம். அவர் எங்கே நீதிபதியாக போட்டாலும் அவர் வேலை செய்யணும், சட்டத்தை தான் பார்க்கணும். கர்நாடகா ஹைகோர்ட்லேருந்து நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு நீதிபதி வந்திருக்கார்.
ம்.
மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்கள் ஏஏஜி என்ற முறையில் அவரை வரவேற்று பேசியிருக்கிறாரு. அதில் இந்த kamal haasan பிரச்சனையை கூட அவர் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
சொல்லி எல்லாரும் ஒற்றுமையை தான் தமிழகம் விரும்புகிறது, கர்நாடக மக்கள் அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்போ கர்நாடகாவிலேருந்து ஒரு ஜட்ஜ் இங்கே வந்து அவர் மனநிலையில் வந்து கர்நாடகாக்காரன் அந்த மொழி அப்படின்னு இருந்தால் இருக்க முடியுமா? தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஜட்ஜ் அங்கே போகிறார், தலைமை நீதிபதி கூட போயிருக்காங்க.
ம்.
அது வந்து நாங்கள் தமிழ் ப்ரைட் அப்படின்னு அங்கே போயிருந்தால் சரியாக இருக்குமா? அப்படி கிடையாது. அப்போது ஒரு நீதிபதி என்பவள் சாதி, மதம், மொழி, இனம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். அரசியல் சட்டம் தான் அவர்கள் மொழி. இப்போ kamal haasan ஒரு கருத்து பேசுகிறாரு, அந்த கருத்து ரைட்டா தப்பா, அது வந்து சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணுறதா இல்லை, இதெல்லாம் பார்க்க வேண்டியது நீதிமன்றத்தின் வேலை கிடையாது. அது குற்றமா, குற்றம்னா நடவடிக்கை எடு, இல்லையா அவருடைய கருத்து சுதந்திரம். அது அரசியல் சட்டத்தில் ஆர்டிகல் 19 கருத்து சுதந்திரம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் சொல்லியிருக்கு, கருத்து சுதந்திரம் என்பது அடிப்படை உரிமை. என்ன கருத்தை வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு அது பிடிக்கும் பிடிக்காமல் இருக்கலாம். நீதிபதிக்கு பிடிச்ச கருத்து தான் சொல்லணுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
சமூகத்தில் பெரும்பான்மையாக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற கருத்து தான் சொல்லணுமா? அப்படி ஒன்றும் கிடையாது.
ம்.
யார் என்ன கருத்தை விரும்பினாலும் அந்த கருத்தை வந்து சொல்லலான்றதான். இப்போ அதை சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீதிமன்றம் நீ மன்னிப்பு கேள்வி நிர்பந்தம் பண்ணால் எப்படி? இப்போ இந்த kamal haasan சொன்ன கருத்து தப்புன்னு நீதிபதி எப்படி முடிவுக்கு வந்தார்? அவர் எக்ஸ்பர்ட்டா? யார்கிட்ட கேட்டார் அவர்? அது கர்நாடக நீதிபதியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு நீதிபதியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு நீதிபதி அப்படி செஞ்சாலும் தவறு தான்.
ம். ம்.
அப்போ ஒரு கருத்து, அந்த படத்துக்கு அந்த கருத்துக்கு என்ன சம்மந்தம்? படம் வேறு, கருத்து வேறு. kamal haasan கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு.
இன்னொன்று அந்த படத்தில் அந்த மாதிரி கருத்து எதுவும் கிடையாது.
ஆமாம், அது என்ன வேணாலும் இருக்கட்டும். நான் சொல்கிறேன், படத்தை ரிலீஸ் பண்ணுறோம், கருத்துக்கு என்னையா சம்மந்தம்? கருத்தை வந்து தப்பு ரைட்டுன்னு பேசு, அது அஃபென்ஸாக இருந்தால் எஃப்ஐஆர் போடு, நடவடிக்கை எடு, கோர்ட்டில் ஃபேஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ படத்துக்கும் கருத்துக்கும் தொடர்பு படுத்துவது ஒன்று, அதுவே அடிப்படையில் தப்பு. ரெண்டாவது, கொஞ்சம் பேர் Karnataka நாங்கள் தான் Karnataka வில் Karnataka அரசியலை மையப்படுத்தி மொழி, நான் எங்கள் மொழி தான் உயர்ந்தது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு குரூப், பெரும்பான்மை மக்கள் அப்படி இருக்கவே மாட்டாங்க, எந்த நாட்டிலையும் யாருமே அப்படி கிடையாது. அப்படி ஒரு குரூப் சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு மிரட்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதற்கு அரசாங்கமும் துணை போனால் அங்கே சட்டத்தின் ஆட்சி இல்லை, ரூல் ஆஃப் லா எங்கே இருக்குது? இப்போ எந்த படத்தை வேணாலும் யார் வேணாலும் மிரட்டி வெளியே வர வேணாலும் தடுக்க முடியும், பணம் கேட்க முடியும். இப்போ மறைமுகமாக பணம் கேட்கலாம்ல, மிரட்டி என்ன வேணாலும் செய்ய முடியும்.
ம் ம்
அதை எப்படி நீதிமன்றம் அனுமதிக்க முடியும்? இப்போ நீங்கள் கட்டாயமாக மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்றது தான். ரெண்டாவது விஷயம், இதே போன்ற வழக்குகளில் உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் தீர்மானிச்சிருக்கு. அதில் முக்கியமான ஒரு வழக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரு வழக்கு, ரங்கராஜன் வெர்சஸ் ஜெகஜீவன் ராம், 1989 மார்ச் 30ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு 30/3/1989 அந்த தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பு என்னென்னா, அடிப்படையில் ஒரே ஒரு கிராமத்துலன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க.
ம் ம்
அந்த படத்தோட கதை, ஒரே ஒரு கிராமத்திலே படத்தோட கதை வந்து சாதி ரீதியான இடஒதுக்கீடு கூடாது,
ம் ம்
பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தான் கொடுக்கணும். அதாவது இன்றைக்குள்ள ஒரு பார்ப்பனிய ஐடியாலஜியை, மேல்தட்டு சாதியோட ஐடியாலஜியை ஆதரித்து எடுக்கப்பட்ட ஒரு படம். தமிழ்நாடு 100 வருஷமாக சாதி அடிப்படையில் ரிசர்வேஷன் இருக்கிற ஒரு மாநிலம். அதற்கு எதிரான ஒரு கருத்தை இங்கே எடுக்கிறாங்க. இங்கே நிறைய அதுக்கு எதிர்ப்புகள் வருது, பிரச்சனைகள் வருது. சர்டிஃபிகேட், you certificate கொடுக்குறாங்க, அதை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து அதற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் அந்த கதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன கதை அப்படின்னா, ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவி, அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போக முடியலை, ரிசர்வேஷனால் பாதிக்கப்படுறாங்க என்று சொல்லி ஒரு கிறிஸ்டின் தாசில்தார் ஒருத்தர் தெரிஞ்சவர், அவர் ஒரு சர்டிஃபிகேட் ஃபோர்ஜரியை உருவாக்கி அவங்க ஆதி திராவிடன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அதை வச்சு அவங்க ஐஏஎஸ் ஆகி போய் ஊருக்கெல்லாம் நல்லது செய்கிறாங்க, நல்லா ஃபேமஸ் ஆகிடுறாங்க. அதே ஊருக்கு அந்த தாசில்தார் வராரு. இவங்க அப்பாவும் அந்த ஊரில் வேலை பார்க்குறாரு. ஆனால் நேரடியாக அப்பா மகள்னு அவங்க சொல்ல முடியாது, அவர் சாஸ்திரி.
ம்
இவங்க வந்து ஆதி திராவிடராக இருக்கிறாங்க. இந்த தாசில்தார் வந்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறான். பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்டு மிரட்டி ஒரு கட்டத்தில் வந்து அவன் வெளியில் சொல்லிடுறான். சொல்லிட்டு இறந்து போகிறான். அப்புறம் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. ஆனால் பொதுமக்கள் மத்தியிலேருந்து கடுமையாக வந்து எதிர்ப்பு வந்தோடனே அரசாங்கமே பின்வாங்கி இதை ஏற்றுக்கிறது. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு தான் சரி, சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு தப்பு அப்படின்றது. இன்றைக்கி 10% ரிசர்வேஷன் இருக்குல்ல, அந்த கான்செப்டை வச்சு எடுத்துருக்கிறாங்க.
அந்த பாணி.
அந்த கான்செப்ட் அடிப்படையில் தவறானது, இடஒதுக்கீடு என்ற நோக்கத்துக்கு எதிரானது. இடஒதுக்கீடு ஒரு ஏழ்மை முன்னேற்ற திட்டம் கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பல தடவை அதை நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுக்கு நேர் எதிராக தமிழ்நாட்டில் அந்த எடுக்கிறாங்க, மக்கள் எதிர்ப்பு வருது, நீதிமன்றம் வந்து சர்டிஃபிகேட்டை தடை பண்ணுறாங்க. இதுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போகிற போது உச்சநீதிமன்றம் இதையெல்லாம் விசாரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஜனநாயகம் அப்படின்னா அங்கே டிஸ்கஷன் இருக்கணும், விவாதம் இருக்கணும். The democratic form of government itself demands its citizens an active and intelligent participation in the affairs of the community. The public discussion with people participation is a basic feature and a rational process of democracy. பொதுமக்கள் மத்தியில் விவாதங்களை ஊக்குவிக்கிற வேலையை ஒரு அரசாங்கமே செய்யணும்.
ம் ம்
ஒரு மக்கள் வந்து ஒரு வெளிப்படையாக எல்லா விஷயங்களும் விவாதிச்சா தான் அந்த சமூகம் என்பது ஒரு நல்ல சமூகமாக, ஒரு முற்போக்கான சமூகமாக, வளர்கின்ற சமூகமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லி மேனகா காந்தி வழக்கிலிருந்து எல்லாத்தையும் சொல்லி கடைசியாக கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒரு படம் ஒரு ஒரு கருத்து சுதந்திரம்னு அரசியல் சட்டத்தில் உத்தரவாதம் செய்யப்பட்ட உரிமை.
ம்
அந்த கருத்து சுதந்திரத்துக்கு எப்போ வந்து ஒரு தடை பண்ண முடியாது, ஒரு ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னா கட்டுப்பாடுகள் விதிக்கலாம்.
ம்
எப்பன்னா நாட்டோட ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிற போது, ஒரு அரசாங்கத்தையே தூக்கி எறிகிற ஒரு குரல் எழும்புகிற போது, இது மாதிரியான சில சந்தர்ப்பங்களில் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், ஒற்றுமைக்கு அச்சுறுத்தல் அப்படின்ற சூழ்நிலையில் அது மாதிரியெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்கலாம். இது மட்டும்தான் ஆர்டிகல் 19(1க்கு 19(2ல் கட்டுப்பாடு விதிக்கிறதுக்கான அரசியல் சட்டம் விதித்துள்ள கடப்பாடு. அதை தாண்டி மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பண்ண முடியாது. இப்போ kamal haasan பேசினது இப்போ நாட்டோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா, ஒற்றுமைக்கு அச்சுறுத்தலா, ஒரு மொழி தொடர்பான ஒரு கருத்து. இந்த கருத்தை பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரும் பேசலையா அது வரையும் பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தோட அந்த தீர்ப்பு, வரதராஜன் தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் வந்து சொல்கிறாங்க, சில பேர் சட்டத்தை கையில் எடுத்து அவங்க வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு ஸ்டேட்டு, அரசாங்கம் எதுக்கு அப்படி ஒரு அரசாங்கம் இருக்கணும்? நீங்கள் சட்டத்தின் ஆட்சியை காப்பாற்ற முடியல, நீங்கள் அரசாங்கம் இருக்க வேண்டியதில்லை அப்படின்றத சொல்லி நீங்கள் உரிய பாதுகாப்பு கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு முடியுது.
ம்
இந்த தீர்ப்பு kamal haasan படத்துக்கு பொருந்துமா பொருந்தாதா?
ம்
Karnataka உயர்நீதிமன்றம் அதை ஃபாலோ பண்ணுமா இல்லையா? அப்படி இல்லாமல் அந்த நீதிபதி இப்படி சொல்லியிருப்பது அப்படின்றது அவர் அரசியல் சட்டத்தை மதிக்கிறாரா, உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறாரான்ற சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஏன்னா அவரை பற்றியான விஷயங்களை படிக்கிற போது இதற்கு முன்பாக 2024 ஒரு தீர்ப்பு தரார். அது என்ன பிரச்சனைன்னா, செப்டம்பர் 24, 2023 ரெண்டு பேர், கீர்த்தன் குமார், சச்சின் குமார், இப்படி ரெண்டு பேர் Karnatakaவில் பந்த்ரான்னு ஒரு கிராமத்தில் ஒரு மசூதி இருக்குது. அங்கே உள்ளே போய் மசூதிக்குள்ளே போய் ரெண்டு பேரும் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறான். அங்கே உள்ள இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி கோஷம் போடுறான்.
ம் ம்
இதை சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்துலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு எஃப்ஐஆர் ஆகுது. 294 செக்ஷன்ஸ் வந்து 295A, 447, 505, 506 இதெல்லாம் போடுறாங்க. மத உணர்வுகளை புண்படுத்துதல் வந்து, அதுக்கப்புறம் பொது தளத்தில் இது மாதிரி கோஷமோ இல்லை ஸ்டேட்மெண்ட்டோ கொடுத்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறது, மிரட்டுறது, இஸ்லாமியர்களை மிரட்டுறது, இதெல்லாம் வச்சு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. இந்த வழக்கை ரத்து செய்ய வலியுறுத்தி உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில். கர்நாடக உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம் என்று மசூதிக்குள் முழக்கமிடுவது அது மத உணர்வுகளை புண்படுத்தியதாக ஆகாது அப்படின்னு சொல்லி அதை ரத்து பண்ணுது.
ம் ம் அப்படின்னு சொல்கிறாரா ஓ
அதை ரத்து செய்த நீதிபதியும் இன்னைக்கு kamal haasan மன்னிப்பு கேட்க சொன்ன நீதிபதியும் அவரே ஒரே ஆள் தான், அவர் தான் நாகப்பிரசன்னா.
ஓ ஓ
இப்போ ஒரு மசூதிக்குள்ளே போய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறது மத உணர்வு புண்படுத்தாது அப்படின்னா, அப்போ எது மத உணர்வு புண்படுத்தும்?
ம் ம் ம்
இப்போ கோயிலுக்குள்ளே வந்து இஸ்லாமியர்களை பெருமைப்படுத்துகிற, இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற முழக்கங்களை ரெண்டு முஸ்லீம் போட்டால் இந்த நீதிபதி அப்படி சொல்லுவாரா?
இஸ்லாமியர். ம் ம் ம்
பொற்கோயிலுக்குள்ளே போய் வேறு முழக்கங்களை போட்டால் ஏற்றுக்குருவாங்களா? புத்த மத கோயிலுக்குள்ளே போய் வேறு மதத்தை இழிவுபடுத்தி, புத்த மதத்தை இழிவுபடுத்தி கோஷம் போட்டால் ஏற்றுக்குருவாங்களா? இப்போ ஜெய் ஸ்ரீராம் இந்த நாட்டோட கலவர முழக்கம்.
அதை உள்ளே போய் முஸ்லீம்கள் இருக்க பள்ளிவாசலுக்குள்ளே போட்டு அதுக்கு எஃப்ஐஆர் போட்டால் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரம் எல்லாமே இருக்குது. இப்போ நீதிபதி அப்படி போய் கோஷம் போடுறதே தப்பே கிடையாதுன்னு சொல்லி தீர்ப்பு சொல்கிறாருன்னா அவரோட சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓ.
இப்போ இப்படிப்பட்ட சிந்தனையிலிருந்து வந்தவர் தான் இன்னைக்கு kamal haasan இப்படி மன்னிப்பு கேட்க சொல்கிறாரு. இப்போ அடிப்படையில் நீதிபதியின் சிந்தனை என்பது இங்கே பிரச்சனையாக இருக்குது. இதே நல்ல சிந்தனை உள்ள அரசியல் சட்ட சிந்தனை உள்ள ஒரு நீதிபதிட்டு போயிருந்தால் இது கண்ணோட்டமே வேறையா இருக்கும். இப்போ பிரச்சனை நீதிபதிகளோட சிந்தனை போக்கு இந்த நாட்டில் பல்வேறு விஷயங்களை தீர்மானிக்கிறது. குறிப்பாக காவி சிந்தனை உள்ளவர்கள் இந்த நாட்டில் நீதிமன்றங்கள் ஊடுருவி நிறைய இடத்துல இருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட் வரை இருக்காங்க. அதோட விளைவுகளை நம்ம பல்வேறு தீர்ப்புகளை நம்ம பார்க்குறோம், பல்வேறு தீர்ப்புகளில் பார்க்குறோம்.
ஆ.
இந்த நாட்டில் இன்னைக்கு நீதித்துறையின் மாண்பை சீர்குலைக்கிறதே இதுபோல் ஐடியாலஜி ரீதியாக காவி சிந்தனை உள்ளவர்கள் உள்ளே புகுந்ததுனால தான் நீதித்துறையின் மாண்பை இன்னைக்கு மொத்தமாக சீர்குலைஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியும். அந்த இப்படி இப்படி தீர்ப்பு சொன்ன நீதிபதி இதில் வேற என்ன சொல்வார்னு எதிர்பார்க்க முடியாது. எனவே Karnataka உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இனி 10ஆம் தேதி வாய்தா போட்டிருக்கிறாங்க. அங்கே உள்ள ஃபில்ம் இண்டஸ்ட்ரியோட பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என் கருத்து, இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போய் உச்சநீதிமன்றத்தில் ஒரு சரியான தீர்ப்பை இந்த நீதிபதி நாகப்பிரசன்னா அவர்கள் தீர்ப்புக்கு கொட்டு வைக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை வாங்கி உரிய பாதுகாப்போடு நடத்துறது என்பதுதான் அதில் சரியாக இருக்கும்.
ஓ.
Karnatakaவில் உள்ள அங்கே உள்ள அரசியல்வாதிகளை மற்றவங்களோட பேச்சுவார்த்தை கூட நடத்தலாம், அது பிரச்சனை இல்லை, இது புரிய வைக்கலாம்.
ம்.
ஆனால் அரசியல்வாதிகள் செய்கிறத தாண்டி ஒரு நீதிபதி அப்படி இருக்கிறாருன்றதா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ நீதித்துறையின் மாண்பு இதுவரை போன்ற இது போன்ற தீர்ப்புகளால் தான் சீர்குலைகிறது.
ம்.
இது சட்டத்தின் ஆட்சிக்கு விடப்பட்ட ஒரு சவால் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். நீதிபதிகளும் இப்படி வந்துட்டாங்கன்னா இந்த நாடு மொத்தமாக காலி ஆயிடுச்சு, காவி அதை காலி செய்து விட்டது என்ற அர்த்தம். இது மிகப்பெரிய அபாயம். இந்த அபாயத்தை எல்லோரும் சேர்ந்து எதிர்கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் கவாய் அவர்கள் இதை கவனத்தில் கொள்வார் அப்படின்னு தான் நம்புகிறோம்.
நன்றி சார்.